நைட்டில் தனியாக உட்காந்து ஃபோனை ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டு ஒரு தரமான பேய் கதை இல்லை த்ரில்லர் கதை கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சென்னையுடைய புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய அனிதா அப்படிங்கிற காலேஜ் படிக்கிற பொண்ணு டெய்லியுமே அவங்க காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்ட் டைமாக ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வெயிட்ரஸாக வேலை பார்க்குறது வழக்கம். அப்படி ஒரு நாள் எப்பவும் போல் அவங்களோட வேலையை முடிச்ச அனிதா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேட் நைட் ஒரு பஸ்ஸில் ஏறி இருக்காங்க. பட் அவங்க அந்த பஸ்ஸில் ஏறினதுலேருந்தே அவங்களுக்கு ஆப்போசிட் சீட்டில் உட்கார்ந்த ஒரு நபர் அவங்கள பார்த்து முறைச்சிக்கிட்டே வந்திருக்காரு. ஆரம்பத்தில் அனிதா இதை பெருசாக எடுத்துக்கல அப்படின்னாலும் நேரம் ஆக ஆக அந்த நபரோட பார்வை ரொம்ப மோசமாகவே பயந்து போன அனிதா அந்த பஸ்லேருந்து இறங்கி நடந்து போக ஆரம்பிச்சிருக்காங்க. பட் அப்போ கூட அனிதாவை விட அந்த நபர் தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அண்ட் ஒரு கட்டத்தில் ரொம்பவே கோவப்பட்ட அனிதா அந்த நபர்கிட்ட போயிட்டு நீங்கள் யார், ஏன் என்ன ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அண்ட் இதை கேட்ட அந்த நபர் ஒரே ஒரு லெட்டரை மட்டும் அனிதா கிட்ட கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. ஸோ இப்போ அனிதாவும் அந்த லெட்டரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பட் அதை ஓப்பன் பண்ணி பார்த்த அனிதாக்கு பயங்கரமான ஷாக். இதுக்கான காரணம் அந்த லெட்டரில் இருந்த விஷயம் சாக போகிறவங்க கண்ணுக்கு மட்டும்தான் நான் தெரிவேன், இப்படிக்கு ஏஞ்சல் ஆஃப் டெத்.